அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த விடியல் ஆட்சி வந்த பிறகு அரசு துறைகளில் எல்லாம் லஞ்சம் வழக்கம் போல தாண்டவமாடுவதாகத்தான் செய்திகள் வருகின்றன. இந்த காய்ந்த மாடு சோள கொள்ளைக்குள் உள்ளே புகுந்தது போல, வாராத வந்த கண்மணி போல 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியிலே அமர்ந்த காரணத்தினாலே இந்த அமைப்பினர்கள், அந்த ஆட்சியிலே இருக்கின்ற கட்சிக்காரர்கள் எல்லாம் கூசாமல் காசு கேட்பதாகத்தான் செய்திகள் தினம் வந்து கொண்டே இருக்கின்றன. அதுவும் சமீபத்தில் படித்த ஒரு செய்தி, அரசு துறையில் இருந்த உயர் அதிகாரி அவர் ஓய்வு பெறப் போகின்றார். அப்படி ஓய்வு இன்னும் ஒரு வாரத்தில் ஓய்வு வர இருக்கின்றது. அப்படி யதார்த்தமாக பேசி கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கான ஓய்வு ஊதிய தொகையாக ஒரு 75 லட்சம் ரூபாய் வரப்போகிறது என்கின்ற ஒரு செய்தியை தன்னோடு இருப்பவரோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அதை காதிலே கேட்ட கழக கண்மணி, அந்த மந்திரிக்கு தொடர்புடைய நெருங்கிய ஒருவர் இவரை பார்த்து 10 லட்ச ரூபா கொடுங்க அதில் எனக்கு என்று சொன்னாராம். இவர் அதிர்ந்து போய்விட்டார். எதற்குன்னு, ஓய்வூதியம் வருதுல்ல, 75 லட்சம் வருது இல்லை, அரசாங்க பணம் தானே, சும்மா தானே வருது, அதில் எனக்கு கொடுங்க என கேட்டாராம். அதிர்ந்து போய்விட்டார். இவர் என்ன சொல்வது பதில் சொல்லவே முடியவில்லை. நான் வாழ்நாள் முழுவதும் அரசாங்கத்துக்கு உழைத்ததுக்கு கொடுக்கப்பட்டது என்ற பொழுது அவர் இவரை அவமானப்படுத்தி பேசிவிட்டு இவர் தருவதற்கு தயங்குகிறார் என்பதற்காக பணி ஓய்வுறுவதற்கு முதல் நாள் அவருக்கு தற்காலிக நீக்க ஆணையை பிறப்பிக்க வைத்து இவரை குழப்பி வஞ்சகப்படுத்தினார் என்ற செய்தி வந்தபோது மிகவும் வேதனையாக இருந்தது. இப்படி அடுத்தவருடைய உள்ளத்தை குதறி வேதனைப்படுத்தி அவர்களை இன்னலுக்கு ஆளாக்கி கூசாமல் பணம் சேர்க்கின்றவர்களை பார்க்கின்றோம். அல்லது நல்ல நண்பன், நெருங்கிய நண்பன் என்பதால் அந்த நம்பிக்கைக்கு மோசம் செய்து பணத்தை பெற்று ஓடி பார்ப்பதுண்டு.
அதே போல் வெளிநாட்டிலே வேலை வாங்கி தருகிறேன் என்கின்ற விளம்பரம் கொடுத்து விட்டு பொய்யான தகவல்களை எல்லாம் சொல்லி பல லட்சம் ரூபாய் சுருட்டி கொண்டு, பல கோடி ரூபாய் சுருட்டி கொண்டு காணாமல் போனவரை பார்க்கின்றோம். இப்படி எதையேனும் செய்து பித்தலாட்டம் செய்து தான் பணம் சேர்க்க வேண்டும், பணக்காரன் ஆக வேண்டும், சுகபோகத்தில் இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்பவர்கள் உண்டு. அதே போல செய்தி வருவதையும் நமக்கு தெரியும். பெற்ற தாய் தந்தையை கொடுமைப்படுத்தி அவர்களிடமிருந்து சொத்தை பிடுங்கிக் கொண்டு மகன் சுகபோகம் ஆளுகின்ற செய்திகளை பார்க்கின்றோம். இதெல்லாம் வேதனையான விஷயம்தான். ஆனால் அவர்களுக்கு செய்ய எப்படி மனம் வருகிறது என்பது அந்த மனத்தை தனியாக படித்து பார்த்தால் தான் புரியும் என நினைக்கின்றேன். இந்த தூரம் கொடுமையாக இருக்கின்றவர்கள் ஒருபுறம் இருக்க, நல்ல அரசு துறையிலே வேலையில் இருக்கின்ற ஒருவர், அதிகாரத்தோடு இருக்கின்ற ஒருவர் 5 ரூபாய் கூட நான் முறையற்று பணம் வாங்க மாட்டேன் என்று தீர்மானமாக இருக்கின்றவர்களும் உண்டு. தன்னுடைய துறையை, அதிகாரத்தை மக்களுக்கு பயன்படுத்துவதற்காகத்தான் இருக்கிறது என்ற வைராக்கியத்தோடு எவ்வித சஞ்சலமும் இல்லாமல் தனக்கு இட்ட அந்த பணியை, கடமையை மக்களுக்காக ஆற்றுகின்றவர்களும் உண்டு. ஆசிரியர்கள் அதே போல அவர்கள் வகுப்பு நேரம் போக அந்த ஆசிரியர்கள் மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்டு அவர்களுக்காக கூடுதலான கவனமும் வழிகாட்டுதலும் கொடுக்கின்ற ஆசிரியர்களை பார்க்கின்றோம். மறுபுறம் ஆசிரியர்களே மாணவர்களை, மாணவிகளை மிக மிக வஞ்சித்து அவர்களை துன்புறுத்துவதுகின்ற செய்திகளும் நிறையாக வருகின்றது. இப்படி இரு வேறு நிலை மனித மக்களையே பார்க்கின்றோம். என்ன காரணம் என்றால் அது அவர்களுடைய எண்ணப்பாங்கு. அவர்கள் வாழ்க்கையில் எதை முக்கியம் என வைத்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அது கிடைத்தால் போதும் என செய்கின்றார்கள். அவர்கள் கோணத்திலே இந்த லஞ்சம் வாங்குகின்றவன் அல்லது அவதூறாக இருக்கின்றவன், வஞ்சித்து பணம் சேர்க்கின்றவன், சுகபோகம் இருக்கின்றவன், அந்த நேரத்தில் அவன் பார்வைக்கு அது நல்லதாக தெரியும், சரியாகத்தான் தெரியும். ஆனால் சான்றோர்கள் அப்படி அல்ல. சான்றோர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், எந்த நிலையிலும் கூட நான் நேர்மையற்ற வழியிலே, சான்றோர்கள் பழிக்கின்ற வகையிலே எந்த செயலாக இருந்தாலும் அதை செய்ய மாட்டேன் என்கின்ற மன உறுதி எடுத்துக்கொள்கின்றார்கள். அதன்படித்தான் செயல்படுகின்றார்கள். ஆகவே எண்ணப்பாங்கு, எண்ண ஓட்டம், எண்ண உறுதி எப்படி இருக்கின்றதோ நான் செய்கின்ற காரியம் என்பது என் மனசாட்சிக்கு ஒப்ப இருக்க வேண்டும் என்று எவர் முடிவெடுக்கின்றார்களோ அவர்களெல்லாம் மனிதர்களுக்கு தீங்கு செய்கின்ற எந்த செயலிலும் ஈடுபடுவதில்லை என்பதைத்தான் வள்ளுவர் இந்த குறளிலே மிக அழகாக விளக்குகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று பார்க்கலாம். இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர் என்று வினை தூய்மை அதிகாரத்தின் 654வது குறளிலே சொல்லுகின்றார். அதாவது செயலிலே தவறு நேராமல் நேர்மையாக இருத்தல், வினை தூய்மை, தெளிவாக காரியமாற்றுவது என்று. அப்போ இடுக்கண் படினும் என்றால் துன்பம் வந்தாலும், இழி வந்த என்றால் இழிவான, கீழான, தர்மத்துக்கு புறம்பான, செய்யார் செய்ய மாட்டார்கள். அப்போ துன்பம் வந்தாலும் கூட பழிக்கின்ற காரியங்களை செய்ய மாட்டார்கள். யார் என்றால் நடுக்கற்ற, நடுக்கு என்றால் இங்கே நடுங்குதல் சொல்லலாம், நடுங்குதலை விட சஞ்சலம் இல்லாத, சலனம் இல்லாத, மன ஓட்டம், அதாவது மன நடுக்கம் இல்லாத, இப்படியா அப்படியா என்கின்ற அந்த நிலையற்ற தன்மை இல்லாத காட்சியவர், மனப்பான்மை உடையவர். அதாவது தெளிவான அறிவு உடையவர்கள், சஞ்சலமில்லாத மனது உடையவர்கள். விடாப்புடியாக நான் எந்த சூழலிலும் கூட எனக்கு அசௌகரியம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, எனக்கு அதனால் துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, நான் சான்றோர்கள் பழிக்கின்ற அந்த கீழான காரியங்களை ஒரு நாளும் செய்ய மாட்டேன் என்கின்ற அந்த கொள்கை உறுதி உடையவர்களால் தான் முடிகிறது. மற்றவர்கள் அந்த கண நேர ஆட்டத்திலே சஞ்சலத்திலே தவறு செய்கின்றார்கள், அல்லது தவறு செய்வதை நியாயப்படுத்தி கொண்டு மேலும் மேலும் தவறு செய்கின்றார்கள் என்று இங்கே திருவள்ளுவர் நமக்கு சொல்லுகின்றார். ஏன் சொல்றாருன்னு பார்த்தா, வாழ்க்கை என்பது ஒரே சீராக தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இருக்குமா என்பது ஒரு பெரிய கேள்விதான்.
மனிதனுக்கு பல்வேறு சூழல்களிலே மாற்றம் நடந்து கொண்டே இருக்கின்றது, ஏற்ற இறக்கம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆதரவான சூழல் வருகின்றது, திடீரென்று துன்பம் நிறைந்த சூழல் வருகின்றது, எதிர்பாராத வேதனை வருகின்றது, சங்கடங்கள் வருகின்றது, மனிதனுடைய அந்த அமைதியை சீர்குலைக்கின்றது. இப்படி வருகின்ற நேரங்களிலே உள்ளத்திலே சற்று சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சஞ்சலம் ஏற்படுகின்ற போது செய்கின்ற செயல்களும் தவறு வர வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி சங்கடங்கள் வருகின்ற பொழுது, அதாவது சந்தோஷமான காலகட்டத்தில் மனிதன் இருந்துவிட முடியும், ஆனால் சங்கடமான காலகட்டத்திலே ஒருவன் எப்படி இருக்கின்றான் என்பதை பொறுத்துத்தான் அவனுடைய குணம், அவனுடைய ஆளுமை என்பது நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆனால் ஆரம்ப காலகட்டம் முதலே ஒரு நல்ல சூழலில் வளர்ந்தவர்கள், சான்றோர் தொடர்புடையவர்கள், நேர்மைக்கு மரியாதை கொடுத்து நேர்மையோடு வாழ வேண்டும் என்று உறுதியோடு இருக்கின்றவர்கள், தங்களுடைய இயல்பின் காரணமாக, பழக்கத்தின் காரணமாக துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டி வந்தாலும் கூட, நீ செய்தால் உனக்கு நான் இத்தனை செய்கின்றேன், இந்த சௌகரியங்கள் செய்து கொடுக்கின்றேன், ஒரு பொய்யான கையெழுத்து போடு உனக்கு பல லட்சம் கொடுக்கின்றேன், தவறான ஒரு காரியத்திற்கு உன்னுடைய ஒப்புதல் கொடு, நான் பல லட்சம் கொடுக்கின்றேன், இல்லை என்றால் உன்னை பணியிட மாற்றம் செய்து விடுவேன் என்று அச்சுறுத்தினாலும் கூட நான் பணியிட மாற்றத்துக்கு தயாராக இருக்கின்றேன், ஆனால் எனக்கு கிடைக்கின்ற தற்காலிக பண சௌகரியம் வேண்டாம் என்று யாரால் உறுதியாக இருக்க முடிகின்றதோ அவர்கள் என்னாலும் கீழான செயல்களை செய்ய மாட்டார்கள் என்று வள்ளுவர் சொல்வது ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளார்ந்த அந்த உள்ள உறுதியை கொண்டது. இதற்கு மிகப்பெரியதொரு பயிற்சி தேவை. அந்த பயிற்சி என்பது ஒரு அரங்கிலே அமர்த்தி போதனை சொல்வதல்ல, வாழ்க்கை வாழுகின்ற முறையிலேயே சிறு வயது முதலேயே நான் எந்த சூழலிலும் யாரிடமும் மனசறிய அல்லது அவர்கள் நோகவோ தெரிந்தோ தெரியாமலோ எவ்வித தவறும் செய்ய மாட்டேன், நேர்மையோடு வாழ்வேன், நேர்மைக்கு புறம்பான வழி செல்ல மாட்டேன் என்கின்ற அது பழக்கத்தில், சம்ஸ்காரம் என்று சொல்வார்கள், அந்த சிந்தனை ஓட்டத்தில், அன்றாட பழக்க வழக்கத்தில் சஞ்சலமில்லாமல் இருக்கின்ற பொழுதுதான் அது இயல்பாக வரும். அப்படி இருக்கின்ற சமுதாயத்தில்தான் மக்கள் கூட சந்தோஷமாக வாழ முடியும், பரஸ்பர உதவியோடு வாழ முடியும். பாரத நாடு அப்படி இருந்து வந்திருக்கின்ற நாடுதான் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இன்றளவும் கூட பல்வேறு கிராமங்களுக்கு சென்றால் பார்க்கலாம், எளிய மக்கள் பார்க்கலாம், அவர்கள் நேர்மையை கடைபிடிப்பதாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்றோம். பிரம்மாண்டமான தவறுகள் எங்கே நடக்கிறது சொன்னால், யாரெல்லாம் இன்றைக்கு ஆங்கில மோக படிப்பிலே இருந்து வெளிநாடு சென்று வந்து என்று இந்த பகட்டான வாழ்க்கைக்கு யாரெல்லாம் மயங்கி இருக்கின்றார்களோ அவர்கள்தான் பல இடங்களிலே நேர்மைக்கு புறம்பாக இப்படி பிறரை வஞ்சித்தாவது பணம் சேர்க்க வேண்டும் அல்லது தனக்கு சௌகரியம் சேர்க்க இருக்கின்றார்கள் என்பதை அறிகின்றோம். ஏனென்றால் திருவள்ளுவர் போன்ற சான்றோர்கள் ஆரம்பத் முதலே மீண்டும் மீண்டும் மக்களுக்கு வலியுறுத்தியது நேர்மை, நேர்மை, தர்மத்தின் வாழ வேண்டும், அறத்தின்படி வாழ வேண்டும் என்று வலியுறுத்தி வந்த காரணத்தினாலே தான் பாரத நாடு இன்றளவும் கூட உலகில் பூமியிலே சொர்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவ்வகையிலே நாமும் கூட இந்த 21ஆம் நூற்றாண்டில் வாழுகின்ற நாம் கூட நம்மை சுற்றி பல பேர் நம்மை விட உயர்ந்து வசதியாக வாழ்ந்து வந்தால் கூட நாம் அந்த அளவு உயரவில்லை என்றாலும் கூட எள்ளளவும் கூட அதர்ம வழியிலே பிறரை வஞ்சித்து ஏமாற்றியோ அல்லது வேறு விதத்திலோ தவறான வழியில் பணம் சேர்க்க மாட்டேன், ஆசைப்பட மாட்டேன் என்கின்ற அந்த உறுதியோடு வாழ்ந்தால் நிச்சயமாக நம் சந்ததியும் நம்மை வாழ்த்தும், சந்ததியும் சிறப்பாக இருக்கும் என்பதைத்தான் திருவள்ளுவர் நமக்கு வலியுறுத்துகின்றார். அவ்வகையிலே எல்லா சூழலிலும் நாம் அறத்தின்படி வாழ்வோம், வாழ்க்கையில் உயர்வோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.